சென்னை தெற்கு மாவட்டம் மதுரவாயல் வடக்கு பகுதி நூற்று நாற்பத்தி ஏழாவது வட்டத்திற்கு உட்பட்ட B L A two B L C முகவர்கள் ஆலோசனை கூட்டம். சென்னை தெற்கு மாவட்டம் மதுரவாயல் வடக்கு பகுதி நூற்று நாற்பத்தி ஏழாவது வட்டத்திற்கு உட்பட்ட B L A two B L C முகவர்கள் ஆலோசனை கூட்டம் இருபத்தி ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மாலை ஆலப்பாக்கம் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. கூட்டத்தில் தமிழ்நாடு டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழக ஆட்சிமன்ற குழு உறுப்பினர், மதுரவாயல் தெற்கு பகுதி கழக செயலாளர், மதுரவாயல் சட்டமன்ற உறுப்பினர் காரம்பாக்கம் கா கணபதி, மதுரவாயல் வடக்கு பகுதி கழக செயலாளர், மண்டலம் பதினொன்று வளசரவாக்கம் மண்டல குழு தலைவர், பெருநகர சென்னை மாநகராட்சி நொளம்பூர் வே ராஜன், நூற்று நாற்பத்தி ஏழாவது வார்டு மாமன்ற உறுப்பினர், பெருநகர சென்னை மாநகராட்சி கல்வி நிலைக்குழு உறுப்பினர் ரமணி மாதவன், மேனாள் கவுன்சிலர் நூற்று நாற்பத்தி ஏழாவது வட்ட கழக செயலாளர் மேட்டுக்குப்பம் லயன் எஸ் ஜி மாதவன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு ஆலோசனைகளை வழங்கினர். மேலும் தொகுதி பொறுப்பாளர் திரு பாண்டிசெல்வம் அவர்கள் கூட்டத்தில் கலந்து கொண்டு ஆய்வு செய்து பல ஆலோசனைகளை முகவர்களுக்கு வழங்கினார். இந்த ஆலோசனை கூட்டத்தில் B L A two B L C முகவர்கள், வட்டத்திற்கு உட்பட்ட மாவட்ட, பகுதி, வட்ட கழக நிர்வாகிகள், பல்வேறு அணிகளின் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், மகளிர் அணியினர் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். கூட்டத்தின் முடிவில் அனைவருக்கும் அறுசுவை உணவு வழங்கப்பட்டது.
மதுரவாயல் வடக்கு பகுதி நூற்றி நாற்பத்தி ஏழாவது வட்டத்தில் பாக நிலை முகவர்களின் ஆலோசனை கூட்டத்திற்கு வருகை தந்துள்ள தொகுதி பொறுப்பாளர் அண்ணன் பாண்டிசெல்வம் அவர்களே, எங்களை எல்லாம் வழிநடத்தி நல்லதொரு ஆலோசனைகளை வழங்குகின்ற மதுரவாயல் வடக்கு பகுதி கழகத்தின் செயலாளரும் பதினோராவது மண்டல குழு தலைவரும் தலைவருமான அருமை சகோதரர் நொளம்பூர் வி ராஜன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கும் இந்த வட்டத்தின் மாமன்ற உறுப்பினர் ரமணி அவர்களே, இந்த வட்டத்தின் அவைத்தலைவர் ஐயா வெங்கடேச பெருமாள் அவர்களே, வட்ட துணை செயலாளர்கள் ஜி பி ஆனந்தகுமார் அவர்களே, எஸ் முருகன் அவர்களே, திருமதி தமிழந்தி இளங்கோ அவர்களே, வர இருக்கின்ற வட்டத்தின் பொருளாளர் புருஷோத் அவர்களே, மேடையில் வீட்டிற்கும் மாவட்ட கழக பிரதிநிதி அண்ணன் குப்புசாமி அவர்களே, தம்பி எம் ஆர் சதீஷ் அவர்களே, இருபத்தி ஏழு பாக முகவர்களே, பிஎல்சி என்கின்ற பாக நிலை உறுப்பினர்களே, வட்டத்தில் அடங்கிய பல்வேறு அணிகளின் அமைப்பாளர்களே, துணை அமைப்பாளர்களே, கழக நிர்வாகிகளே, உங்கள் அனைவருக்கும் இந்த மாலை நேரத்தை நேரத்தில் உங்களை வருக வருக என்று வரவேற்று உங்களுக்கெல்லாம் கடந்த இரண்டு மாதங்களாக உங்களிடம் புகைப்படங்களை சேகரித்து அதை ஒரு குழுவாக அமைத்து இந்த ஆலோசனை கூட்டம் இப்பொழுது நடைபெறுகின்றது. கலந்து கொள்ள அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அடுத்ததாக மண்டல குழு தலைவரும் மதுரவாயல் வடக்கு பகுதியின் செயலாளருமான அருமை சகோதரர் நொளம்பூர் வே ராஜன் அவர்கள் உரையாற்ற.
இந்த பிஎல்சி கூட்டத்தை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் இந்த வட்டக்கழகத்தின் செயலாளர் அண்ணன் எஸ் ஜி மாதவன் அவர்களுக்கும், தேர்தல் பணி எப்படி ஆற்ற வேண்டும் என்று நம்மளுக்கு அறிவுரையும் ஆலோசனையை வழங்க வருகை தந்திருக்கும் கழக தலைவர் அவர்களின் அன்பையும் நமது மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் மா சுப்பிரமணியன் அவர்களின் அன்பையும் பெற்ற தேர்தல் பொறுப்பாளர் அண்ணன் பாண்டிய செந்தில் செல்வம் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கும் இந்த வார்டின் மாமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரி ரமணி மாதவன் அவர்களே, மாவட்ட பிரதிநிதி அண்ணன் பிருந்தாவன் அவர்களே, அண்ணன் குப்புசாமி அவர்களே, தம்பி சதீஷ் அவர்களே, சகோதரி தமயந்தி அவர்களே, மாதவனை யார் யார் பேர்லாம் சொன்னாரோ அவங்க எல்லாரும் பேர் சொன்னதாகவும் மற்றும் பேர் சொல்ல ஆரம்பித்தால் ஒரு மணி நேரம் ஆகும், நீங்க எல்லாம் சீக்கிரம் வீட்டுக்கு போகணுன்ற காரணத்தினால் அத்தனை பேரையும் நான் கூறியதாக நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று உங்கள் அனைவருக்கும் எனது மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு சிறப்பு என்னன்னா, சென்னை தெற்கு மாவட்டத்தில் ஐந்து சட்டமன்ற தொகுதிகள், ஐந்து சட்டமன்ற தொகுதிகளில் பதினோரு பகுதி கழகங்கள், இரண்டு ஒன்றிய கழகம்.
எண்பத்தி ரெண்டு வார்டுகள், சோழிங்கநல்லூர், சைதாப்பேட்டை, வேளச்சேரி, விருகம்பாக்கம், மதுரவாயல் தொகுதியில் மொத்தம் எண்பத்தி ரெண்டு வட்டம், பதினோரு பகுதி கழகம், ரெண்டு ஒன்றிய கழகங்கள் உள்ளிட்ட பகுதிகளில் முதல் பிஎல்சி கூட்டத்தை நடத்திய பெருமை நம்ம வட்டச் செயலாளர் எஸ் சி மாதவன் அவர்களுக்கு சேரும் என்ற நேரத்தை தெரிவித்து, இன்று வந்து விடுமுறை நாளில் வேலை நாட்கள். இந்த வேலை நாட்கள்ல ஒருவர் வந்தா பத்து பேர் வந்த மாதிரி, பத்து பேர் வந்தா நூறு பேர் வந்த மாதிரி. ஆனால் சுமார் ஒரு இருநூறு பேர் குறையாமல் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறீர்கள் என்றால் கழகத்தின் மேலும் நம்ம தலைவர் மீதும் நமது ஆட்சியின் மீதும் உங்கள் மேல் உள்ள உங்களுக்கு உள்ள பற்றை நிரூபிக்கும் வகையில் அனைவரும் வருகை தந்தர உங்க அனைவருக்கும் பகுதி கழகத்தின் சார்பில் பகுதி செயலாளர் என்ற முறையில் எனது கோடான கோடிய நன்றி இந்த நேரத்தில் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறோம்.
அடுத்ததாக தொகுதி பொறுப்பாளர் அண்ணன் பாண்டிசெல்வம் அவர்கள் உரையாற்றுவார்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நிகழ்ச்சி மிகச் சரியாக ஆறு மணிக்கு தொடங்கும் என்று சொன்ன நிலையில் நான் அரங்கில் வருகிற போது ஆறு பத்து. வெளியில் ஏற்பட்ட போக்குவரத்து நெரிசல் காரணமாக நான் பத்து நிமிடம் தாமதமாக வந்து சேர்ந்தமைக்கு என்னுடைய வருத்தத்தை, தாமதமாக வந்த அந்த காரணத்தை வருத்தத்தோடு பதிவு செய்து, தலைமை கழகம் தந்திருக்கின்ற தேர்தல் பணியின் ஒரு கட்டம். ஏற்கனவே நாம் பிஎல்ஏ டூ ஒவ்வொரு பாகவாரியாக நாம் அவர்களை உருவாக்கி அமைத்திருக்கிறோம். அதற்கு பிறகு கடந்த தேர்தலில் பயன்படுத்திய அந்த பாகத்தினுடைய நூறு பேருக்கு ஒருவர் என்ற அந்த பிஎல்சி அவர்களை அரசிற்கும் அல்லது நம்முடைய இயக்கத்திற்கும் பொதுமக்களுக்கும் பாலமாக பணியாற்றக்கூடிய அவர்களை ஒவ்வொரு வட்டங்கள் தோறும் அங்கே இருக்கக்கூடிய பாகவாரியாக அவர்களை ஆய்வு செய்து அவருடைய களப்பணி குறித்து சில கருத்துக்களை பரிமாறிக்கொள்வதற்காக உங்கள் முன்னால் நான் நிற்கிறேன். அவ்வளவு சிறப்புக்குரிய இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய இந்த வட்டக்கழகத்துடைய செயலாளர் அருமைக்குரிய மாதவன் அவர்களே, எனக்கு முன்னால் இந்த நிகழ்ச்சியை தொடங்கி வைத்து உரையாற்றிய பகுதி கழகத்துடைய செயலாளர் மருதூர் ராஜன் அவர்களே, இந்த வட்டக்கழகத்துடைய மாமன்ற உறுப்பினர் ரமணி மாதவன் அவர்களே, வட்டக்கழகத்துடைய அவைத்தலைவர் வெங்கடேசன் அவர்களே, துணை செயலாளர் ஆனந்தன் முருகன் தமயந்தி அவர்களே, பொருளாளர் புருஷோத்தமன் அவர்களே, மாவட்ட கழக பிரதிநிதிகள் அன்புக்குரிய சகோதரர் சதீஷ் அவர்களே, குப்புசாமி அவர்களே, பிருந்தாவன் அவர்களே, அதே போல இருநூத்தி முப்பத்தி நாலு, இருநூத்தி முப்பத்தி அஞ்சு, முப்பத்தி ஆறு, முப்பத்தி ஒன்பது, நாற்பது ஆகிய பாகங்களுக்கு பொறுப்பாளராக இருக்கக்கூடிய வட்டக்கழகத்தினுடைய செயலாளர் மாதவன் அவர்களே, இருநூத்தி நாற்பத்தி ஒன்று, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி மூன்று, நாற்பத்தி நான்கு, நாற்பத்தி ஐந்து ஆகிய ஐந்து பாகங்களுடைய பொறுப்பாளராக இருக்கக்கூடிய ஆனந்தன் அவர்களே, இருநூத்தி ஐம்பத்தி ஒன்று, ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி மூணு, ஐம்பத்தி நான்கு ஆகிய பாகங்களின் பொறுப்பாளராக பணியாற்றக்கூடிய பிருந்தாவனம் அவர்களே, இருநூத்தி ஐம்பத்தஞ்சு, இருநூத்தி ஐம்பத்தி மூணு, இருநூத்தி எண்பத்தி நான்கு, இருநூத்தி எண்பத்தி ஐந்து ஆகிய பாகங்களுடைய பொறுப்பாளர் ரவிக்குமார் அவர்களே, இருநூத்தி ஏழு பாகத்தை உள்ளடக்கிய தலைவர் தளபதி அவர்கள் மிகவும் விழிப்புணர்வோடு, மிகவும் நம்பிக்கையோடு, மிகுந்த எதிர்பார்ப்போடு உங்களிடம் களப்பணி எதிர்பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய பிஎல்சி இருக்கக்கூடிய இருநூத்தி அறுபத்தி ஆறு பெயர் தனித்தனியே பெயர் சொல்ல இயலாத காரணம் உங்கள் அனைவரையும் பெயர் சொல்லி அழைத்ததாக கருதி வருகை தந்திருக்கின்ற கழகத்துடைய முன்னோக்கு முன்னோடிகளே, கழகத்துடைய இளைஞரணியை சேர்ந்த இனிய நண்பர்களே, கழகத்துடைய செயல் திட்டங்களை இல்லந்தோறும் எடுத்துச் செல்வதற்காக பணியாற்ற வருகை தந்திருக்கக்கூடிய தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் தலைமை கழகத்தின் சார்பில் முதற்கண் பணிவான வணக்கத்தை இங்கே பதிவு செய்ய நான் பெரிதும் மகிழ்ச்சியோடு பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். நாம் ஒவ்வொரு தேர்தலையும் ஏதோ புதிதாக சந்திப்பதை போன்ற ஒரு உணர்வோடு, ஏதோ புதிது புதிதாக ஏதோ வருகிறதோ என்று எண்ணத்தோடு நீங்கள் மேடையை எதிர்நோக்கியோ அல்லது பகுதி செயலாளர் சொல்கின்ற சொல்லை எதிர்நோக்கியோ நீங்கள் காத்திருப்பீர்கள்.